Mercury viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி ஒருத்தவங்களை பார்க்க வந்திருக்கோம். இவங்களை பத்தி சொல்லணும்னா ரீசெண்ட் அண்ட் சூப்பர் சிங்கர்ல செகண்ட் ஃபைனலிஸ்டா இருக்காங்க நம்ம sarasruthi தான்.
இரண்டாவது finalist of Super Singer Junior ten is Sarasruthi. Sarasruthi.
வணக்கம் எல்லாரும்,
வணக்கம்.
ஹாய், வணக்கம்.
ஹாய்க்கா, நல்லா இருக்கோம்.
எப்படி இருக்கீங்க? சார் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சின்ன ஒரு பாட்டோட ஆரம்பிக்கலாமா?
காதல் தீண்டவே, காதல் தீண்டவே, கடல் தாகம் தீர்ந்ததே உன்னாலே தன்னாலே, உன்னாலே தன்னாலே. உதயா உதயா உளறுகிறேன், உயிரால் உனையே எழுதுகிறேன். காதல் காதல் காதல்.
Wow wow, super, very good, மேஜிக்கலாக இருந்தது.
Thank you,
ஸோ இந்த பாட்டை பற்றி தான் பேச போகிறோம். First of all congratulations, second finalist.
தேங்க்யூக்கா.
எப்படி இருந்தது அந்த மூமெண்ட்?
ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னை விட என்னோட அம்மா அப்பா தான் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ம் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா செகண்ட் ஃபைனலிஸ்ட்டு?
அன்றைக்கி எனக்கு நல்ல ஃபீவர் கோல்டெல்லாம் இருந்ததுனால நான் ஒருவேளை வருமோ அது கொஞ்சம் ஓடிட்டே தான் இருந்தது.
ஓ ஆ,
ஆனால் வந்தோடனே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன் நான்.
சாரா சொன்ன மாதிரி என்னை விட எங்கள் அம்மா அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா சாரா அதான் அங்கே சேனலில் சொன்ன மாதிரியே தான் டாப் டென்னுக்குள்ளே வந்தால் போதுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் மட்டும்தான் நான் அவளை உள்ளே இறக்குனது. ஆனால் அதுக்கப்புறம் அவள் இவ்வளோ தூரம் அவளோட எஃபோர்ட் போட்டு ஃபைனலிஸ்ட்டாக வந்து நிற்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என் கூட ஸ்டேஜில் அவள் பாடியிருக்கா நிறைய. அவள் ஸ்டேஜில் என் கூட பாடும்போது நான் அவளை லைவாக பார்த்துருக்கேன். அவள் எந்த அளவுக்கு பாடுவாங்கிறது எனக்கு தெரியும். ஸோ இந்த முயற்சி கண்டினியூ ஆகிட்டே இருந்ததுன்னா கடைசியாக அவள் ஃபைனலிஸ்ட் வரைக்கும் வருவா, ஃபைனலிஸ்ட் ஃபைனலிஸ்ட் வரைக்கும் வருவாங்கிறது எனக்கு கான்ஃபிடெண்ட்டாக இருந்தது.
எப்பயுமே சா சாராவுக்கு ஒரு காம்படிஷன் ஏதாவது பாட போகிறா, உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் அதை அதை பொருட்படுத்தவே மாட்டா. பாடிடுறம்மா, நான் பார்த்துக்கிறேம்மான்னு சொல்லிட்டு போனால் அந்த இடத்துல அவளோட பெஸ்ட்டை கொடுத்துட்டு வந்துடுவா. அவள் அவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி அவளோட பெஸ்ட்டை கொடுத்து ஜட்ஜஸ்டையும் அவ்வளோ பெரிய நல்ல கமெண்ட்ஸ் வாங்கி எல்லாம் தாண்டி அபிலாஷுக்கு ஒரு பெரிய thanks. S.
ஆமா, அவரை பத்தி சொல்லுங்க சாரா, எப்படி இருந்தது அவர் கூட பாடினது?
ஆக்சுவலாக அபிலாஷ் அண்ணா தான் என்னோடய ட்ரெயினர் ஆக்சுவலாக.
ஓ,
அதே மாதிரி அண்ணா கூட ஃபஸ்ட்டு வந்து வேறு அண்ணா கூட பாடுறதா தான் இருந்தது. அப்புறம் திடீர்னு அபிலாஷ் அண்ணான்னு சொன்னோடனே எனக்கும் நல்லா ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருந்தது. அண்ணா அண்ணா கூட பாடும்போது நல்லா கான்ஃபிடென்ட்டாக இருந்தது. அதுவும் இல்லாமல் அன்றைக்கி நான் பா பாடினதும் அண்ணா நான் கரெக்டாக பாடுறேன்னா அங்கே ஸ்டேஜில் போயிட்டு கேட்டேன், அண்ணா கரெக்டாக பாடுறேன்னா அப்படின்னு அப்படின்னு கேட்டுட்டு பாட ஆரம்பித்தேன். அண்ணா கூட பாடும்போது என்னை சின்ன சின்ன கரெக்ஷன்லாம் அண்ணா எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க நிறையா. அதனால் அதை வச்சு நான் அண்ணா கூட பண்ணது நல்லா இருந்தது.
உங்களுக்கு குட்டி வெர்ஷன் யாரோ உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்க பேர் என்ன?
ஆஷிகா.
Okay, hi hi.
ஆமா, நான் வந்து வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தோம், ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட பயங்கர குறும்பு தான் இல்ல? சாராவும் சரி அவங்களும் சரி. எப்படி எப்படி பேலன்ஸ் பண்றீங்க ரெண்டு பேரும் வீட்டுல வச்சுட்டு அம்மாவா?
ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஆக்சுவலா இவங்க ரெண்டு பேரும் பண்றதை அவங்க அப்பாட்ட சொல்ல சொல்லவும் முடியாது.
ஏன்?
ஏன்னா பயம், கெஞ்சுவாங்க, மாமா ப்ளீஸ்மா அப்பாட்ட சொல்லாதீங்கம்மா ப்ளீஸ்மான்னு கெஞ்சுவாங்க.
ஆ. ஓ.
அதை தாண்டி ஒரு சில டைம் நான் சொல்லிட்டுடுவேன், என்னால முடியலப்பா கொஞ்சம் பாருங்க என்னன்னு சொல்லிடுவேன்.
ஆ. ஆ.
ஒரு சில டைம் வேற வழி இல்லை சொல்ல மாட்டேன் நான்.
ஆ.
ஏன்னா அதுக்கு முன்னாடியே எல்லாம் அழுது புலம்பி எல்லாம் பண்ணி உருண்டு பிறண்டு எல்லாம் பண்ணிடுவாங்க. ஆனா இதுல வந்து ரொம்ப சேட்டை அப்படின்னு சொன்னா சாரா தான்.
ஆமா, ஆன் ஸ்கிரீன்ல தெரிய மாட்டேங்குது பெருசா. சாரா கொஞ்சம் குவைட்டா தான் இருக்காங்கல்ல.
ஆஹ் ஆமா
லைக் குவைட்டா இருக்கவங்க, ஆனா வந்து பயங்கர கொஞ்சம் ஊம்பு குசும்பு போதும் எல்லாத்தையும் எல்லாம் பண்ணிடுவாங்க.
ஆமா ஆமா. ஆக்சுவலா சாரா வந்து வெளியில போனா அமைதியா தான்.
ஆ.
ஆனா அவ அவ கூட பழகுன ஃப்ரெண்ட்ஸு கிட்ட அந்த சேட்டையை காமிப்பாங்க.
அந்த ஜெல். ஆ.
ஆனா வீட்டுல அவ அதிகமா சேட்டை காமிக்கிறது அவங்க தங்கச்சி கிட்ட, அப்புறம் என்கிட்ட.
ஓகே. ஆ.
அவங்க அப்பானா கொஞ்சம் அவளுக்கு ஒரு பயம் இருக்கு, அப்பா
ஆ.
கொஞ்சம்லாம் இல்லைம்மா,
நிறையவே
நிறைய ஓகே அப்பானா ஒரு பயம் இருக்கு.
நிறைய இருக்கு.
என்ன என்னால முடியல. ஆனா சீரியஸாவே ஐயோ
கஷ்டமா இருக்கா? ரொம்ப ஸ்ட்ரிக்டா? Because நீங்க சொன்ன மாதிரி நீங்க எப்பவுமே சாராக்கு வந்து அப்பா, ஃப்ரெண்டா ப்ளஸ் குருவா இருந்திருக்கீங்க.
அப்படிலாம் இல்லை சார். அதாவது ஃப்ரெண்ட்லியாக இருப்பேன்.
அக்கா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டும் கிடையாது, ரொம்ப சாஃப்ட்டும் கிடையாது,
ஆக்சுவலி ரொம்ப ஜாலியாக இருப்பேன், ஃப்ரெண்ட்லியாக பேசுவேன்,
ஆ.
மீடியமாக இருப்பாங்க.
ஆ.
கலாய்ச்சிட்டு இருப்பேன், நல்லா கலாய்ச்சிட்டு இருப்பேன். டைம் பாஸ் ஆகிற மாதிரி சிரிச்சுட்டு தான் உட்காந்துருப்போம்.
ஆ.
சம்டைம்ஸ் சொல்கிறத கேட்கலாங்கும் போது நமக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. அடிச்சிருவேன் அடிச்சிருவேன் பேசவே மாட்டேன், அடிச்சிருவேன்.
ம்.
அதில் கொஞ்சம் பயப்படுவாங்க, அவ்வளோதான். பயப்படுற மாதிரி நடிக்கிறாங்க, எங்கே பயப்படுறாங்க? வீட்டுக்கு வந்தால் சாரா பேசியே கொள்ளுவா, ஆஷி பாடியே கொள்ளுவா.
ஆ. ஓகே.
கேட்டுட்டே இருப்பா.
ஆஷி நல்லா பாடுவா, சாராக்கு ஈக்குவலாக பாடுவா.
ஆ. அப்படியா? சூப்பரா பாடுவீங்களா? நான் ஒரு வீடியோ பார்த்தேன், ரெண்டு பேரும் இந்த பாட்டு பாடுனீங்க, அக்கா கேத்த மாப்பிள்ளைன்னு சொல்லி.
ஆமா.
அது திரும்பி ரீக்ரியேட் பண்ண முடியுமா ரெண்டு பேரும்?
ஆ ஓகே.
டன்.
ஐயனாரதான் போல ரொம்ப பெரிய மீசையும் வேணாம்,
அம்பி பையன போல சின்ன கம்பி மீசையும் வேணா,
ரொம்ப படிச்சவ வேணாம், ஸ்கூல் பெஞ்சு தேய்ச்சவ வேணாம்,
பென்சில் பாடியும் வேணா, மைக் டைசன் போலவும் வேணா,
காதல் ஜோதி வேர்வ வடிய சில்லில் பேசி கெஞ்சணும்,
மேரேஜ் ஆன பிறகும் கூட டார்ச்சலோடு கொஞ்சனும், ஆஃபீஸ் போன என்ன மறக்க கூடாது,
வீட்டில் ஆபீஸ பத்தி அவ பேசக்கூடாது,
தோளில் நான் சாயும் போது தோளில் தோள் மாற வேணும், தாய் போல என்னை தாங்கும் ஆள் வேண்டும்.
அக்கா கேட்ட மாப்பிள்ளை எங்க இருக்கான் பயப்புள்ள, கேட்ட மாப்பிள்ள எங்க இருக்கான் பயபுள்ள.
ஸோ உங்களை பத்தி சொல்லுங்க, நீங்க பர்சனல் லைஃப்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் ஃபுட் ஐட்டம் இண்டிவிஜுவலாக எடுத்து பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
பன்னீர் மஷ்ரூம் அந்த மாதிரி ஹோல்சேலாக எடுத்து பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
அப்புறம் முன்னாடி ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ஆட்டோமொபைல் ஃபீல்டில். இப்போ அதை விட்டுட்டு இண்டிவிஜுவலாக பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. அங்கே நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நானும் வந்து super singer நிறைய ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னு.
ஆமாம்,
ஸோ இப்போ என்னால் முடியுது சாரா இப்போ அவங்க நின்றுட்டு இருக்காங்க.
டெஃபினெட்லி.
ஸோ அந்த உங்களோட மியூசிக் ஜேர்னி பற்றி சொல்லுங்க எங்களுக்கு.
சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிங் ரொம்ப பிடிக்கும். அதாவது எங்கள் அம்மா பாடுவாங்க. எங்கள் அம்மானா அந்த ஊர்ல எல்லாம் வந்துட்டு வயலில் வேலை செய்யும்போது பாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பாடுவாங்க.
ம்.
அவங்க பாடுறத கேட்டு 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 எனக்கும் பாடணுன்ற ஆசை வந்தது. அப்புறம் நானும் ஸ்டேஜில் அதிகமாக பாடியிருக்கேன். ஸ்கூல் காம்படிஷன் போனாலே ஃபஸ்ட் ப்ரைஸ் தான் நம்ம எப்போவுமே. அப்புறம் ஒரு சில இடங்கள்ல வரிகளை மறந்துட்டா கூட நானாக ஒரு இண்டிவிஜுவலாக வரியை போட்டு சாங்ஸை முடிச்சுட்டு வந்துடுவேன். அதுக்கும் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், அது சேம் சாராவும் அதை அந்த ஹேபிட்லாம் கரெக்டாக பண்ணுவான்.
அப்படியா?
நிறைய வரியை மறந்துட்டானா இவளா ஒரு வரியை போட்டு அடிச்சு விட்டு ப்ரைஸ் வாங்கிட்டு வந்துடுவான்.
ஆமாக்கா, அப்பா கூட வந்து ஸ்டேஜில் பர்ஃபார்ம் இந்த கல்யாண கச்சேரியெல்லாம் அப்பாவும் நானும் சும்மா அடிக்கடி பண்ணுவோம். பண்ணிட்டு இருக்கும்போது டப்புன்னு வ- வரி மறந்துடும், ஏதாச்சும் ஒரு வரியை போட்டு பாடிடுவேன்.
அதுக்கப்புறம் சென்னை வந்துட்டு சாராவுக்கு பிறகு சாரா நானும் சேர்ந்து சாரா ஸ்ருதின்ற நேமில் கச்சேரி ஆரம்பிச்சு, ஆக்சுவலி லக்ஷ்மண் ஸ்ருதியா சாரா ஸ்ருதியான்ற ஒரு ஒரு இருக்கணும், அந்த ஒரு அந்த அதுக்கு ஈக்குவலாக கொண்டு போகணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தது.
அவர் சொல்லியிருக்காரு இந்த மாதிரி நிறைய பாட்டு கச்சேரியா இருக்கட்டும், நிறைய ரியாலிட்டி ஷோஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஏதோ என்னால் முடியாதது சாராவால முடியும். ஸோ அவரோட ஸ்ட்ரகிள் பற்றி சொல்லுங்க இந்த இந்த மியூசிக் ஜேர்னியில்.
ஸோ காலேஜ்லேருந்தே அவங்கள ஏதாச்சும் காம்படிஷன் நடந்தால் அவனை எப்படியாச்சும் கொண்டு வந்துடணும், நீ வாடா அப்படின்னு சொல்லி எல்லா எங்கே காம்படிஷன் நடந்தாலும் கூட்டி போயிட்டே இருப்பார்.
அதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் கேட்கட்டா?
ஆ,
உங்களுக்கு ரெண்டு பேரும் எப்படி தெரியும்? இது வந்து ஒரு காதல் திருமணமா இல்லை அரேஞ்ச் மேரேஜ் தான்?
Love marriage.
ஓ அப்படியா?
ஆமாம்,
யார் எப்படி தெரியும் உங்க ரெண்டு பேருக்கும்?
ஒரே college, three years friends,
okay. Ah ஆ
ரெண்டு பேரும் ஃபஸ்ட் இயர்ஸ் தான். ஃபஸ்ட் இயர்லேருந்தே தேர்ட் இயர் வரைக்கும் ஒன்றா தான்
ஒரே செட்டு,
ஓ
படிச்சோம். ம்
ரெண்டு பேரும் ஒரே செட்டு. சொல்லுங்க பாஸ், நீங்க ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்களே.
அவ்வளோதான் சொல்லின்னு இருக்கீங்க,
பாஸ் சொல்லுங்க, கேக்குறாங்களா
இல்ல சொல்லுங்க.
கண்டிப்பாக சொல்லின்னு இருக்கீங்க.
என்னால்.
சொல்லுங்க சொல்லுங்கள். ஃபஸ்ட் இயர்லேருந்து தேர்ட் இயர் வரைக்கும் ஒன்றா படித்தோம். லாஸ்ட்டு செமஸ்டரில் ஒரு சிக்ஸ் லாஸ்ட்டு செமஸ்டரில் தான் லவ் இந்த ப்ரொப்போசல் அதெல்லாம் நான் தான் சொன்னேன், பேசினோம்.
யார் யார் ஃபர்ஸ்ட் சொன்னா? ஆ
அப்புறம் அப்புறம் காலேஜில் இவங்களுக்கு நிறைய தேர்ட் இயர் பசங்கள்லாம் கொஞ்சம் லெட்டர்லாம் கொடுத்து என்னைய ப்ரொப்போஸ் பண்ண சொல்லி கொண்டு போய் கொடுக்க சொல்லிலாம் பிரச்சனை பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ அப்படி இப்படி இருக்கும். ஏய், அப்படி.
நான் தான் கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ அப்படியா?
ஆமாம், கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
கடுப்பா இருக்கும்ல அப்பெல்லாம்.
அப்புறம் கடைசியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு அவங்களுக்கு மேலே ஆச்சு, அவ்வளோதான்.
ம்.
அப்புறம் வீட்டில் உள்ள சுச்சுவேஷன் பிரச்சனைகள் அது இதெல்லாம் கொஞ்சம் காரணமானதுனால அங்கே இங்கேயும் அப்படியே ஓடிட்டே இருந்தோம். ரன்னிங்லேயே போயிட்டு இருந்தது. ரன்னிங் மேரேஜ் மாதிரி அப்படியே போயிட்டு இருந்தது.
ஸோ வீட்டில் ஒத்துக்கலையா?
அவங்க வீட்டு சைடு ஒத்துக்கல. அப்புறம் அது இல்லாமல் காலேஜில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு அவுட் கோயிங் ஸ்டூடெண்ட் அவங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜில் இருக்கிறதுலே அரியர், ரவுடிசம்.
அரியர், ரவுடி பையன், எங்க பிரச்சனை நடந்துச்சுன்னா
எங்கள் காலேஜில் எதுவும் பிரச்சனைனாலே ராஜா இருக்கான பாரு, அவன் இருந்தான்னா பிரச்சனை இருக்கும்.
ஓ, செகண்ட் இயர்ல இருந்து காலேஜ் என் கண்ட்ரோல் அந்த மாதிரி.
ஆ ஃபஸ்ட் இயர்லேயே தேர்ட் இயர் பசங்களை அடிச்ச கேங்க நம்ம.
ஆ, ஓகே ஓகே.
ஆமாம், அவன் எங்கே இருக்கானோ அங்கே பிரச்சனை இருக்கும். பிடிச்ச அவனுக்கு ஐயாயிரம் ஃபைனை போடு, நாலாயிரம் ஃபைனை போடும்பானுங்க. அந்த மாதிரியே போயிட்டு இருக்கும்.
எ- எங்க பிரின்சிபல் வரும்போதே பிரச்சனையா அவன் இருக்கானான்னு பாரு கேட்டுட்டே தான் வருவாரு.
ராஜா இருக்கானா பாரும்பாரு, தேடிட்டு தான் வருவார்.
அவங்களுக்குன்னு ஒரு கேங் இருக்கு.
ஆ
ஆமா, அந்த இந்த கேங் வந்தாவே சண்டை தான், மண்டை உடைச்சி ஒரு பையனோட காலை உடைச்சி.
ஆ.
ஆமா, நிறைய காலேஜ் சஸ்பெண்ட்லாம் ஆயிருக்காங்க.
சும்மா ஒரு டைம் பாஸ் தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு.
எல்லாரும் ரவுடி பையன் சொன்னாலும் ஃப்ரெண்டை பேசும்போது தெரியும்ல ஓகே எப்படி அப்படியெல்லாம் இல்லை, நான் அவதாரம்
அதாவது ரவுடியை திருத்தணுங்கிறதுக்காண்டி வந்திருக்கு. இல்லை இல்லை அப்படிதான் அப்படிதான். ரவுடியா ஒரு ரவுடி பையனை படம்லாம் பார்த்துருக்கீங்களா இல்லையா? ஒரு ரவுடியா இருப்பார். இப்போ தீனா படத்துல வந்து பார்த்தீங்கன்னா கட்டையும் கிட்டியமா சுத்திட்டு இருப்பாரு. இவங்க வந்து ஒன்று அந்த மாதிரிலாம் இவங்க இப்படி.
அதாங்க கதையா சொல்லுவாங்க, நீங்க அதெல்லாம் நம்பாதீங்க. சரி,
உங்க ரெண்டு பேரும் சொந்த ஊர் சென்னை தான்?
இல்லை இல்லை அவங்க ஊர் நாமக்கல், எங்கள் ஊர் திருவாரூர், திருத்துறைப்பூண்டி.
இல்ல இல்ல அதுக்கப்புறம் எங்க வீட்ல நாங்க பேசினோம், எங்க வீட்ல ஒத்துக்கல.
ஓகே, எதனால வீட்ல மேஜரா ஒத்துக்கல?
கேஸ்ட்.
ஓகே.
ஆமா, அதனால ஒத்துக்கல.
ம்.
ஸோ அதனால பிரச்சனை போச்சு. அடிவானப்பா, ஆறு மாசம் ஆறு மாசம் வச்சு அடிச்சாங்க, வச்சு செஞ்சாங்க.
<laughs> ஆ. ஆ.
அதுக்கப்புறம் என் தம்பி தான் கூட்டிட்டு வந்தான், என் பெரியம்மா பையன் கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சான். பாவம். அதுக்கப்புறம் அவனை வச்சு செஞ்சாங்க. ஆமா, அதுக்கப்புறம் போச்சு. அப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் போராட்டத்திலே போச்சு.
உங்க வீட்ல ஒத்துக்கிட்டாங்களா?
எங்கள் வீட்டில் ஒத்துட்டாங்க, எங்கள் வீட்டில்
ஆ, அவங்க வீட்டுல ஓகே தான்.
நம்ம நம்பி ஒரு பொண்ணு வந்துருச்சு, அது பெரிய பொறுப்பு இருக்கும்ல நம்மளுக்கு. ஸோ எப்படி இருந்தது அந்த டைம் ஆஃப் பீரியட்லலாம்?
ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த டைமில். வந்தோமா கொண்டு வந்து அவங்கள வீட்டில் விட்டுட்டு திரும்ப வேலைக்கு ஓடுறது, திரும்ப வரணும். அப்பயும் இவங்களும் வேலைக்கு போயிட்டு தான் வந்துட்டு தான் இருந்தோம். யாருமே வந்துட்டு இப்போ மேரேஜ் ஆகிட்டு இந்த குழந்தை பிறந்த ரெஸ்ட்டு அது இதுன்னு எதுவுமே கிடையாது. அதெல்லாம் எல்லா டைம்லேயும் வேலைக்கு போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருந்தோம். இந்த கொஞ்ச நாள் மட்டும் ஒரு ஒரு வருஷம் இருக்குமா, ஒன் இயர் இருக்கும்.
ஆ, ஆமா ஆமா.
அந்த ஒன் இயர்
எங்களுக்கு மேரேஜ் ஆயிட்டு ஒரு வாரத்துல, அந்த ஒரு வாரம் கூட வேலை தேடிட்டு இருந்தேன். ஸோ ஒரு வாரத்துல வேலை கிடைச்சிருச்சு. ஸோ ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டே தான் இருந்தோம். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா வேலைக்கு போயிட்டே தான் இருந்தோம். இப்போ வரைக்கும் வேலைக்கு போயிட்டே தான் இருக்கோம் ரெண்டு பேருமே.
ஸோ உங்க வீட்ல கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லையா?
இல்ல, சாராவுக்கு சின்னவங்க பிறந்ததுக்கு அப்புறம், பிறக்கிறதுக்கு முன்னாடியே எங்க அம்மா கொஞ்சம் பேச்சுவார்த்தையில இருந்தாங்க, வரப்போக இருந்தாங்க. அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சாங்க. சொல்லுவாங்கல்ல, மேரேஜ்க்கு அப்புறம் எங்களுக்கு அஞ்சு ஆறு வருஷம் போராட்டம் தான் எங்க வீட்டுல. சரி, எங்க என்னை கூட்டிட்டு போயிடணும்னு தான் அவங்களோட எண்ணமே இருந்துச்சு.
இதெல்லாம் வந்து எப்போவும் நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு லெவலுக்கு ரீச் ஆகிருக்கலாம். பட் என்னென்னா ரன்னிங்லேயே இருந்ததுனால சுற்றி சுற்றி அவங்க அம்மா வந்துட்டு பிரச்சனை பண்ணுவாங்க, லப லபன்னு கத்துவாங்க. அவங்க நம்ம எந்த வீடு எடுத்திருக்கோமோ அந்த வீட்டு முன்னாடி வந்து அசிங்க அசிங்கமாக திட்டி சத்தம் போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ உடனே அந்த வீட்டை உடனே மாற்றி ஆகணும். அந்த மாதிரியே ஒரு ரெண்டு மூணு வீடு மாறி இருக்கும் அவங்களுக்கு பயந்துக்கிட்டே.
இல்ல, ஆக்சுவலா அவங்க வந்து என்ன இப்படி கல்யாணம் பண்ணிட்டாங்கங்கிறத அவங்களால ஏத்துக்க முடியல, அதான் விஷயம். பட் நாங்க ப்ராப்பரா சொன்னோம், வீட்டுல சொல்லி பேசணும், எல்லாமே பண்ணோம். பட் அம்மா புரிஞ்சுக்கல. வெயிட் பண்ணவும் இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் அப்போ இல்லை. அவங்க மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, வீட்டில் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் ஓப்பா அது திரும்பி பார்த்தாவே இவ்வளோ தாண்டி வந்துட்டோமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒரு ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே ஒரு எண்ணம் மட்டும் இருந்துச்சு, எப்படியாச்சும் வந்துடணும், எப்படியாச்சும் முன்னுக்கு வந்துடணும், இன்னும் கொஞ்ச நாள் தானே. ஆக்சுவலாக நம்ம நம்ம பின்னாடி பார்க்கும்போது இப்போ நம்ம இங்கே இருக்கோம், ஆல்மோஸ்ட் எங்களுக்கு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகிட்டு. பின்னாடி திரும்பி பார்த்தோன்னா இப்போ இவ்வளோலாம் தாண்டி வந்திருக்கோன்னா அப்போல்லாம் நாங்கள் யோசனை ஒரே விஷயம், இன்னும் கொஞ்சம் தான், கொஞ்சம் தான், கொஞ்ச நாள் தான், பார்த்துக்கலாம், சமாளிச்சாலும் எல்லாம் சரியாயிடும், பார்த்துக்கலாம், வந்துடலாம், எப்படியாச்சும் இவங்க முன்னாடி நம்ம எப்படியாச்சும் ஸ்டெடி ஆயிடணும் அப்படின்னு நினச்சி தான் ஓடிட்டே இருந்தோம். ஸ்டெடி ஆனோம், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்தோம். ஆனால் சாரா இப்படி இருக்கும் போது அவங்களாம் இல்லைங்கிறது இப்போ ஒரு பெரிய வருத்தம். அவங்க அம்மாவும் இல்லை, மாமியாரும் இல்லை, ஸோ எங்கள் அம்மா அப்பாவும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம், அவங்களோட கடைசி காலம் நாங்கள் பார்க்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அதே மாதிரி கடவுள் எனக்கு அந்த ஒரு விஷயத்த கொடுத்தாரு. அவங்க பார்த்துக்கிட்டாங்க மெயினாக. அவங்க ரெண்டு பேரும் நாங்கள் மேரேஜ் ஆனப்போ எந்த அளவுக்கு எங்களை ஒதுக்குனாங்களோ, ராஜாவா அப்படின்னு ஒதுக்குனாங்களோ, எங் ஒரு ஒரு ஸ்டேஜ் மேலே புரிஞ்சிட்டு இருக்கிறதுக்கு அப்புறம் ராஜா போல ஆளே இல்லை, ராஜா சொன்னால் சரி, சாராப்பா சொன்னால் சரி அப்படின்னு அவங்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு அது ரொம்ப பெரிய சந்தோஷம். எங்கள் அப்பா அடுத்த நாள் சாகுறாங்க, இறக்குறாங்க. ஸோ எங்கள் இவங்க தான் தூக்கிட்டு போய் வச்சு அப்பாவுக்கு பேம்பஸ் மாட்டுறது அதெல்லாம் பண்ணி போகும்போது கூட ராஜா போகாத இங்கே இரு, அவர் பேசின கடைசி வார்த்தை அதுதான். அதெல்லாம் மறக்கவே முடியாது.
ஒரு காலத்துல நம்ம பயங்கரமா ரக்கடான ஒரு ஃபேஸ் இருந்தது. இப்போ ஒரு மூணு பெண்களை ஹேண்டில் பண்ணோம். ஸோ எவ்வளவு மாற்றங்கள் உங்க லைஃப்ல உண்டாயிருக்கு?
இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் பொறுப்பாக இருக்கணும்னு தோணுது, வேறு எதுவும் கிடையாது. இதுக்கப்புறம் கொஞ்சம் பொறுப்பாக இருந்து பசங்களோட அடுத்த அவங்க அடுத்த ஜென்ரேஷன் போகும்போது என்னென்ன பிரச்சனைகள் வரும் அது எல்லாத்தையும் ஈஸியாக ஃபேஸ் பண்ணி அவங்க ஹேண்டில் பண்ணுற விதம் கரெக்டாக இருக்கணும், லைஃப்பில் செட்டில்ட் ஆகணும் அவங்க அப்படிங்கிற ஒரு மோட்டிவ் மட்டும்தான்.
ஆஹ் கேள்விப்பட்டேன் நீங்க வந்து நீயா நானாக்கெல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்னு, யுவன் சங்கர் ராஜா மாதிரிலாம் சூப்பரா பாடுவீங்க அப்படின்னு. அதோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
இது அது தத்துவ பாடல்களில் திரைத்துறையின் பங்குன்னு சொல்லிட்டு ஒரு காம்படிஷன் நடந்தது neeya naana ல. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தத்துவ பாடல்கள்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டார்டிங்லேருந்து இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள தத்துவ பாடல்கள் எதுவாக இருந்தாலும் ஓகேன்ற மாதிரி சிங்கிங்கில் போர்ஷனுக்கு நானும் ஆப்போசிட்டில் வந்துட்டு அதில் பயனடைஞ்சவங்களும் ஆப்போசிட் டீமில் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நான் வந்து neeya naana ல ஒரு மூணு சாங் பாடியிருப்பேன். கனவு காணும் வாழ்க்கையாகும்னு ஒரு சாங் இருக்கும். உங்களுக்கு அது மேக்ஸிமம் நிறைய பேருக்கு அது இப்போ சொன்னால் உடனே அப்படி ஒரு பாட்டு இருக்கா அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா, அதாவது லவ் சப்ஜெக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல் ஒரு கண்ணாடி சாங் கூட ஒரு நல்ல தத்துவ பாடல்கள் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த சாங்கும் பாடியிருந்தேன். ஒரு கல் ஒரு கண்ணாடி உடையாமல் மோதிக்கொண்டால் காதல், ஒரு சொல் சில மௌனங்கள் பேசாமல் பேசிக்கொண்டால் காதல், கண்கள் ரெண்டில் ஓ காதல் வந்தா கண்ணீர் மட்டும் துணையாகுமே. ஓ ஓ ஒரு கல் ஒரு கண்ணாடி உடையாமல் மோதிக்கொண்டால் காதல்.